வணக்கம் மக்களே, welcome to Minute Facts Tamil. வழக்கம் போல இந்த வார காமெடியான சம்பவங்களோட நான் வந்துட்டேன். சிரிச்சு என்ஜாய் பண்ண நீங்களும் ரெடி ஆயிக்கோங்க.
மச்சான் குதிக்க போறேன், கரெக்டா பிடிச்சிரும்ல?
நீ வா மச்சி, நான் பாத்துக்கிறேன். எப்படி பிடிக்கிறேன் பாரு.
அடே அடே பேண்ட ஒரு வாரா.
ஐயோ, டேய் பாத்துக்கிறேன். நீ என்னவா பாக்குறது? என் குழந்தை ஊர் உலகமே பாத்துக்கிட்டீங்களா?
அப்படியே மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க.
ஆ, நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இவ. அடுத்து நமக்கு தான் கேக்க வெட்டி விடுவா. ஏய் இந்தாடி வெட்டி சனியே எடுத்து விட்டு சீக்கிரம் ஓட்டுறி. ஆ
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பலாம் வீடியோ போடுறோம் அப்பலாம் உங்களுக்கு வீடியோ வந்து சேரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸ்டார்ட் பண்ணு.
ஆஹா, எல்லாரும் பர்ஃபார்மன்ஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாம அவங்கள தாண்டி பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்.
அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி, உன்னை நம்பித்தாம்மா. சாமி சாமி, பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமை பொறுமை.
நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதான் கம்பெனில காசு வாங்க முடியும்னு சொல்லிருப்பாங்க போல. அதான் அங்கிளோட பர்ஃபார்மன்ஸ் ஓவரா இருக்கு. ஏன்பா அந்த பொண்ணோட காதுல ஈ உட்காந்துருக்கு, அதை துரத்தாமலே இருக்கு. அப்படிதான் நானும் நினைச்சு ஏமாந்தேன். ஆனா அது ஈ இல்ல, ஈ போல இருக்கிற ஒரு புது வகையான தோடு. பாத்துமா, யாராச்சும் கொசு பேட்டை வச்சு காதுலயே அடிச்சிட போறாங்க. இந்த குழந்தை எவ்வளவு கியூட்டா சாப்பிடுது பாருங்களேன்.
ஏ பச்சைக்குதிரி, சீக்கிரம் சாப்பாட்டை வாயில வையே. ஏன் வாயில வைக்க சொன்னா உன் வாயில வைக்கிற? அடியே அடியே, அது எலும்புடி, அது கறி இல்ல, அது எலும்புடி, விடுறி.
இப்போது வெற்றி பெற்ற அணியினர் கோப்பையை வாங்கி செல்லவும். கூறு பத்து ரூபா விற்கிற கடையில வாங்கியிருப்பாங்க போல, அதான் இப்படி தொட்டதுமே விழுந்துருச்சு.
நக்கு செத்த பையல.
இந்த மாப்பிள்ளை பொண்ணு கல்யாணம் ஆனதுல ரொம்ப குஷியா இருக்காங்க போல.
அடாங்கப்பா, மாப்பிள்ளை முகத்துலயும் பொண்ணு முகத்துலயும் சிரிப்பா பாரா, சிரிப்பா தான் இருக்கு. ஏங்க இந்த பொட்டை எடுத்து நெத்தில வச்சு விடுங்க.
இந்த பொட்டை அடி செல்லும்.
ஆமாங்க.
அப்படியே தாலியை கண்ணில் ஊத்தி செல்லும். ஆ அதான்.
ஐயையையையைய, மாமா எங்க சாப்பிடுற இடத்துல வச்சுக்கிட்டு.
கடா ஆபா, இந்த ரெண்டு பொண்ணுங்களும் இப்ப எதுக்கு மொட்டை பால் அடிக்கிறாங்க? ஒரு இன்ச்சு ஹீல்ஸ் போட்டாலே தடுக்கி விடுறவங்களுக்கு ஒன்பது அடி ஹீல்ஸ் தேவையா?
அப்ப அடி ஏஞ்சி நின்ட்டோம், இப்ப போலாம்.
வடக்குல ஒரு கல்யாணத்துல பந்தில பஃபே வச்சிருக்காங்க. அதுக்கு அதுக்கு டோரை ஓபன் பண்ணதோ ஏதோ ஃபுட்பால் ஸ்டேடியம்ல பாம் வச்ச மாதிரி எல்லாம் ஓடி வராங்க.
எல்லாரும் போய் திருப்தியா சாப்பிடுங்க. இவங்க எல்லாம் யாரு? இது யாரா? நம்ம பயிலுகப்பா. சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பிணைஞ்சு ஆக்கிட்டா.
உள் கட்டு கட்டுற பாருங்க.
ஆட்டவா.
ஏதோ ஒரு ஊர்ல கோயில் சாமி ஊர்வலத்துல சாமி வர்றதுக்கு முன்னாடி பயணம்லாம் சாயத்தை பூசிட்டு வருவாங்க. அதுல பாருங்க, ஒருத்தன் பப்ஜில வர கில்லி சுட்டு போலவே போட்டு வரான். இது கூட பரவாயில்ல, இன்னொருத்தர் வரா இருப்பாருங்களே, ஹல்க் ஹல்கனுக்கு நைட்டி போட்டு விட்ட மாதிரி.
நெக்ஸ்ட்.
வர வர இந்த வானவில் நண்பர்களோட அட்டுழியத்துக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. இதுக்கு இந்த சாங் செட் ஆகாது, அந்த சாங் தான் செட் ஆகும்.
என்ன சத்தம் இந்த நேரம், குயிலின் மொழியா?
புவனேஸ்வரி அம்மா அகிலமெல்லாம் உன்னாட்சி.
யோ தாத்தா, யோ தாத்தா, எங்க தாத்தா போற? ஆ, சுடுகாட்டுக்கு போறேன் போடா. தாத்தா என்ன தாத்தா கூப்பிட கூப்பிட நிக்காமல போற, கண்டுக்கவே மாட்டேங்கிற.
தேவியம்மா பொற்பன காளியம்மா ஆலங்குடி நாடியம்மா அறந்தாங்கி வீரம்மா.
செவனேன்னு போயிட்டு இருந்தவரை கூப்பிட்டு இப்படி சாட்சி புட்டிங்களடா.
இருக்க மாட்டேயாடா?
ஏய் மச்சான் பேரு மதுரை, என் பக்கத்துல நிக்கிது பறக்குதிரை.
டேய் என்னடா பண்ற? பார்க்ல இந்த பொண்ணு மடியில படுத்துக்கிட்டு.
சல்லக்குட்டி ஜாங்கிரி பூந்தி.
இவங்க ரெண்டு பேரும் தான் ரொமான்ஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. சரி, அந்த பொண்ணு எதுக்கு கண்ணத்துல கை வச்சுட்டு தனியா உட்காந்துருக்கு? ஓ, காவலுக்கு உட்காந்துருக்கோ. ஏமா இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
அமைய வைக்கணுமாமே.
அமையாது.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
ఎందుకురా నీకు ఏసు బతుకు, ఎందుకురా నువ్వు బతుకుతావు?
கணவனே கண் கண்ட தெய்வம்னு சொல்லுவாங்க. தன்னோட தெய்வத்துக்கு என்னமா இந்த பொண்ணு சூடம் கொளுத்தி வழிபாடு செய்துன்னு பாருங்களேன்.
அடி பாவி சண்டாளி, நீ அடி என்ன கொலை பண்ண பார்த்தா?
சில பேருக்கு ஒரு ஷர்ட் ஃபேவரட் ஷர்ட்டா இருக்கும். ஆனா இவருக்கு மூணு ஷர்ட் ஃபேவரட் ஷர்ட்டா இருக்கும் போல. அதான் ஒரே சமயத்துல மூணு ஷர்ட்டையும் போட்டு வந்திருக்காரு. அதுல ஹைலைட் பட்டனுக்கு பதிலா தாப்பா வச்சாரு பாத்தீங்களா?
நம்மால நம்மள லுக்க விட ஆரம்பிச்சுட்டா லபக்குன்னு தாலியை கட்டி கபக்குன்னு கவிட்டு போயிட வேண்டியதான்.
டேய் மச்சான் சொன்னா கேளு, பொருளை பாரு, பொண்ணை பார்க்காத.
அறிகிட்டவனே பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டாடா?
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
மச்சான் அந்த பொண்ணை பாரு, சூப்பர் ஃபிகர். ஐயோ வந்துட்டாரே. ஆ கர்த்தரே எனக்கு பாவ மன்னிப்பு கொடுங்கள்.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா?
மூணு வேளை சோறு போடுறதுக்கு ட்ரெஸ், நேரத்துக்கு தூக்கம். அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
மச்சான் டேய் என்னடா பண்ற? எவ்வளவு நேரம் ஏனே பிடிக்கிறது? மேலே ஏறி பாடுறா.
ஒண்ணுமே தெரியலையே.
ஒரே ஒரு பாட்டில் தான். அந்த ஒரு பாட்டில் ஒரு மனுஷனை என்னென்ன வேலை செய்ய வைக்குது பாருங்க.
இன்னும் வரும் எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன்.
ஆ பீரங்கி வருது. பீரங்கி கிட்டே தப்பிக்கணும்னா அதுக்கு அடியில தான் படுத்து உருண்டு போகணும். இருங்கடா, இப்படியே நான் உருண்டுட்டே போய் தப்பிக்கிறேன்டா.
கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
அப்பாடா, ஒரு வழியா பீரங்கி கடியில இருந்து தப்பிச்சிட்டோம். எங்களை போல வீரர்கள் இருக்கிற வரைக்கும் எங்க நாட்டை யாராலையும் அழிக்க முடியாதா?
ரெண்டு இருக்குது.
வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ கண்ணு.
ஒண்ணுமே வாங்காம ஒண்ணு ஃப்ரீ கண்ணு.
எப்படி கண்ணு?
இப்படி கண்ணு.
கண்ணு இது நல்லா இல்ல கண்ணு.
ஆமா கண்ணு, இதை எடுத்துக்கிறேன் கண்ணு.
கண்ணு நீ பண்றது நல்லா இல்லைன்னு சொன்ன கண்ணு.
ஏன்பா தம்பி, உனக்கு சட்டை வைக்கிறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? இப்படி ரயில்வே ஸ்டேஷன்ல நின்னுக்கிட்டு இப்படி காட்டி காட்டி வித்துட்டு இருந்தா அவனுக்கு பிடிங்கிட்டு போகாம என்ன பண்ணுவாங்க?
ஒரு காளமாடு ஓடி வர என்னை பார்த்து எல்லாம் அலறி அடிச்சுட்டு ஓடுறானுங்க. நீ மட்டும் என்ன கண்டுக்காமலே பாரு. இருடா குயல.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்க.
இந்த வாரத்தோட best comedy of the day award வாங்க போறது இந்த வீடியோ தான். நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒருத்தன் எங்க இருந்து வந்தாலும் தெரியல. I think அவன் விஷால் ஃபேனா இருப்பான்னு நினைக்கிறேன். என்ன பொறுக்கி கம்னாட்டி ரோட்டை பார்த்து வர மாட்டியா?
சாரிண்ணா, பார்க்கல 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 பார்க்கல.
இந்த வீடியோக்கு கீழே ஷேர் டவுன்லோடுக்கு பக்கத்துல ஹைப்னு புதுசா ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நம்ம வீடியோவை ஹைப் பண்ணி விடுங்க. அப்பதான் இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். ராத்திரி தண்ணி குடிக்கலாம்னு ஏரிக்கு போனா அங்க ஒரு முதல்ல நம்ம நாய் என்ன பண்ணிச்சு தெரியுமா?
எங்களை நேசிக்கின்ற நல்ல பரம தகப்பனே, தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலே தேவனை துதிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கின்றோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரம பிதாவே, பரம பிதாவே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, உன் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம், உன் காலடியில் மன்றாடி கேட்கின்றோம். எல்லாரும்.
அப்பாடி எப்படி எஸ்கேப் பண்ண பாத்தீங்களா? மாப்பிள நான் அப்படியே இதுல போய் குதிக்கிற மாதிரி போஸ் கொடுப்பேன், நீ அப்படியே போட்டோ அடி சரியா? ஓகே மச்சான், இன்னும் கிட்டப்பா. அவ்வளோதான் மச்சான், இது போதும். இதுக்கு மேல போனா கிட்ட விழுந்துருவேன். ஆ எடுத்துட்டேன் மச்சான், வந்துரு. எடுத்துட்டியா? இன்னும் ரெண்டு போஸ் ஏறா, நல்லா போஸ் ஏறா. சரி வரேன் இரு.
சோலி முடிச்சு.
இதை பார்த்து கீழே ஏதோ டெட் பாடி கிடக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க. என்னடா இது சிட்டிக்கு வந்த சோதனை? ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணிடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
வரட்டா.